உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று பாருங்கள், அக்கா வீட்டில் லேட்டாக சமையல் ஆகிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா பிள்ளைக்கு குழந்தைக்கு வந்து பரீட்சை, மதியான பரீட்சை. வாங்க இன்றைக்கி என்ன சமையல்னு பார்க்கலாம். பிறந்த நாள் கல்யாண நாள் கொண்டாடுற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இனிய ஹாப்பி பர்த்டே அண்ட் அனிவர்சரி நல்வாழ்த்துக்கள். தீர்க்க சுமங்கலி பவ. ரசம் புளி மூணு தக்காளி போட்டு லேசாக சுட வச்சுருக்கேன். அப்போ தான் அவங்க பிணைஞ்சு வரப்போ நல்லா என்ன சொல்கிறது, குப்பை இல்லாமல் ரசம் இருக்கும். ஓகே, நான் இப்படி தான் வைப்பேன். இதுக்கு சைடிஷ் என்னென்னு பார்த்துடலாம். குழம்புக்கு போடுற கடலப்பருப்பு, வெங்காயம், சீரகம், பெருங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், மஞ்சப்பொடி எல்லாம் போட்டிருக்கு. கூட்டு ரசத்துக்கு குழம்புக்கு போடுறோம்ல, வடைக்கு சுடுறோம்ல, அந்த கடலப்பருப்பு கூட்டு. இதுக்கு ஒரு சின்ன அரைப்பு வேறு இருக்குது. அரைச்சாச்சு. வெள்ளைப்பூடு, தேங்காய் சில்லு, சின்ன வெங்காயம், அவ்வளவுதான். அப்படியே ஊற்றிக்குவோம். உங்களுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிடுவோம். ஏன்னா கூட்டு. மிளகாய் பொடி போட்டுக்கிடுவோம். கொஞ்சமாக தான் உப்பு போட்டுக்கிடுவோம். இவங்களை அப்படியே ஒரு கலக்கு கலக்கி இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். அவ்வளோதாங்க. அப்படியே ஒரு விசில் வைக்கிறோம், தாளிக்கிறோம். ஓகே, வாங்க பார்க்கலாம். போட்டிருக்கேன். ரச மிளகு போட்டுக்கிடுவோம். ஒரு மூணு பச்சை மிளகா போட்டுக்கிடுவோம். பூண்டு போட்டுக்கிடுவோம். ரசப்பூண்டு இதுதாங்க, குட்டியாக இருக்குது பாருங்க. சில சின்ன வெங்காயம், கொஞ்சம் மல்லித்தழை போட்டுக்கிடுவோம். இவங்களை அரைச்சாச்சுங்க. இவங்களை நல்லா கரைச்சிருவோம். சக்கை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இதோ வருகிறேன் இருங்க. இங்கே பாருங்க, துளி அழகாக வருது. இந்த துளியெல்லாம் போய் நல்லா ஜூஸ் நிறையா கிடைக்கும். சக்கையெல்லாம் தனியாக எடுத்தாச்சு. பொடி போட்டுக்கிடுவோம். அரைச்ச விழுதை போட்டுக்கிடுவோம். இவங்களுக்கும் நம்ம கடலப்பருப்பு கூட்டுக்கும் ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு தாளிப்பு வச்சுருவோம். வாவ், நல்லா வெந்திருக்குங்க. ரசத்துக்கு கடுகு, வெந்தயம், ரெண்டு சின்ன வெங்காயம், பட்டை வத்த கருவேப்பிலை போட்டிருக்கேன். கொஞ்சம் பெருங்காயம் போட்டிருக்கேன். ரசத்துக்கு தாளிச்சாச்சு. கடலப்பருப்புக்கு தாளிப்பு வச்சுருவோம். கடுகு, பட்டை வத்தப்பில் வெங்காயம் போட்டுக்கிடுவோம். ஓகே, தாளிச்சாச்சு, ஊற்றிக்கிடுவோம். ரசத்துக்கு அருமையாக இருக்குங்க. கூட்டு செஞ்சு பாருங்கள். ஓகேங்க, இவங்க ஃபினிஷிங் முடிஞ்சு பாருங்க, அருமையாக இருக்குங்க. செஞ்சு பாருங்கள். அக்கா செஞ்சு இவங்களுக்கு முடிஞ்சு தலை போட்டுக்கலாம். ஒரு சொட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். பாருங்கள், சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள்.